ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் பற்றி நிறைய கமல் சார் ரசிகர்கள் எனக்கு வந்து கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் அதற்கான ஒரு அறிவிப்போ இல்லை எதுவோ வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். ஏன்னா இப்போ தக் லைஃபோடைய இது போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கொண்டு போய் கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான லான்ச் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆயிரும். அதனால் அது வந்து கண்டிப்பாக இருக்காது, ஓகேங்களா? ஆனால் ஒரு உறுதியான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு அனிருத் கிடையாது, ஏஆர் ரஹ்மான் கன்ஃபார்ம்டு. சரியா? இது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சோர்ஸு, நம்ம அன்பறிவோடைய அசிஸ்டன்ட்ஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் அதில், சரியா, பாபுன்னு பேர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதாவது நம்ம ஏஆர் ரஹ்மான் தான் வந்து பேசியிருக்காங்க, ஸோ மேக்ஸிமம் அவர் தான் வந்து கன்ஃபார்ம் ஆவார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அன்பறிவு டிஸ்கஷனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. அதாவது எப்பயுமே இல்லாத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய ரெண்டு பேருடைய தாட் ப்ராசஸ், இது வரைக்கும் இல்லாத சில விஷயங்கள், ஆக்ஷனில் நம்ம பண்ணாத நிறைய விஷயங்களை புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களாம். இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஏஐயோடைய அட்வான்ஸ்மெண்ட்டு இதில் இருக்குது அப்படின்றதுனால கமல் சாரோடைய ரோல் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கமல் சாரோடைய கண்கள் மட்டும்தான் இருக்கும். அதுலேயும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். டக்குன்னு பார்க்குறப்போ ஒரு மனுஷன் அப்படின்ற லெவலில் இருக்காது. ஒரு ஏலியன் டைப்போ இல்லை ஏதோ ஒரு கண்ணில் ஒரு பவர் இருக்கும், ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரியோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் வந்து எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். So it's going to be a biggest action thriller of the year அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு. ஏன்னா கமல் சார் உடம்பை குறைத்திருக்கிறார், இருபது கிலோ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆயிருக்கார் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா ஆள் மூஞ்சே வந்து தொங்கிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதற்காக உழைக்கிறார், எஃபர்ட் போடுறாரு. ஸோ ஏதோ ஒன்று நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு வட்டம் விடுங்க, கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் எனக்கு தெரிஞ்சு முத வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலும் அடுத்து வந்து ரெட் ஜெயிண்டோட தான் வந்து இருந்தது. பட் இப்போ லைக்கா உள்ளே வந்ததுனால அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகிற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிறைய பேர் அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், என்னங்க இது, இதுவும் கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ மாதிரி அப்படியே நின்றுமா அப்படின்ற மாதிரி. கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ நின்னான்னு யார் சொன்னாங்க உங்களுக்கு? ஹெச் வினோத் அவர்கள் அதை முடிச்சுட்டு கூட வரலாம், ஜனநாயகன் முடிச்சுட்டு கூட. அதனால் அது வந்து இன்னும் ட்ராப் பண்ணி நீங்கள் நினைக்கவே முடியாது. அதனால் நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்னொன்று, ஜூலை எண்டு கிடையாது ஷூட்டிங்கு இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் ப்ராஜெக்ட்டுக்கு. அது வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. அடுத்து இந்தியன் த்ரீ டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு. கமல் சார் ஏன் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கு தக் லைஃபோடைய ஷூட்டிங் முடிச்சுட்டு, அதாவது ரிலீஸ் முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு ஒன் மந்த் இந்தியன் டூக்கு வந்து கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட இருபது நாள் கால் ஷீட் கமல் சாருக்கு இந்தியன் த்ரீக்கு கொடுத்துருக்காரு. அதனால தான் ஜூலை எண்டில் துவங்க வேண்டிய K H two thirty seven இப்போ ஆகஸ்ட் முதல் வாரம் ஷூட்டிங் வந்து போக போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியன் த்ரீ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஜூலையோட. ஸோ டிசம்பருக்கு ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? நானே ஷாக் ஆகிட்டேன். டிசம்பர் ரிலீஸா, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. So I'm very very happy. Indian three கண்டிப்பாக சங்கர் சாருக்கும் கமல் சாருக்கும் எவன்லாம் வாய் பேசினானோ அவனுக்கெல்லாம் வந்து தகுந்த செருப்படி வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். அடுத்து தேவயானி அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை ஒரு pride of Tamil Nadu, U S, India, ஏன் இதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு உலகமே சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் எனக்கு தோணுச்சு. ஆனால் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு மட்டும்தான். ஏன்னா இவரால் இன்ஸ்பயர் ஆகி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க கமல்ஹாசனால். ரொம்ப பிரில்லியண்டான ஒரு பர்சன், ரொம்ப பிடிச்ச ஆக்டர் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ரஜினி அவர்களை கொஞ்சம் டவுன் பண்ணுற மாதிரி பண்ணி கமல்ஹாசன் அவர்களை அப்படியே தூக்கி சும்மா நிப்பாட்டியிருக்காங்க தேவயானி அவர்கள். ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இதுதான் கமல் அப்படின்ற மாதிரி தேவயானி அவர்கள் அதிரடியான ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப போல்டாகவும் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தக் லைஃப்பில் தக் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது எபிசோட் வந்துருச்சு. அதில் நம்ம அசோக் செல்வன், கமல் சார், த்ரிஷா, அப்புறம் சிம்பு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் கமல் சார் அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு காமெடி பண்ணார். என்ன அப்படின்னா, ஏம்பா என் கண்ணை பார்க்காதீங்க கண்ணை பார்க்காதீங்கன்றீங்க, நான் என்ன பார்த்தா கொரில்லா மாதிரியா இருக்கேன், ஏன்பா நீங்கள் ம் இந்த பொண்ணு கேரளாலேருந்து கட்ட கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்தால் கண்ணை பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி த்ரிஷா ஒரு அடி, சிம்பு ஒரு அடி. ஏன்னா அவர் எப்பயுமே கமல் சாருடைய கண்களை பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அவரோடு நடிக்கும் பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, கொஞ்சம் நர்வஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சிம்பு சொல்லியிருந்தார்ல, அதை வச்சு தான் சொல்கிறாரு கொரில்லாவா நான் அப்படின்ற மாதிரி. அதை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. கமல் சார் இவ்வளவு எந்தவா பேசுனதே இல்லை எங்கேயுமே, எந்த ஒரு ஃபங்க்ஷன். இப்போ இந்தியன் த்ரீலே சாரி இந்தியன் டூலே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ரொம்ப அமைதியாக இந்தியன் த்ரீ பற்றி தான் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இதில் ரொம்ப out of the box Kamal sir. Thug life பேரை வச்சு சும்மா இருப்போமா, தக்கா நம்ம பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப்பில் அந்த தக் டாக்ஸில் சிம்பு அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருந்தார். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என்னென்னா, எல்லாரும் அன்னியன் மாதிரி ரெண்டு கேரக்டர் பார்த்துருப்பீங்க, பட் இவர் வந்து ஒரு ஆறு சீன் ஆறு கேரக்டர் இருக்காங்க. அந்த ஆறு கேரக்டராகவே இவர் இவரை தவிர அந்த ஆறு கேரக்டராக உருமாறி வராரு அப்படின்றார். இப்போ சிம்பு த்ரிஷா ஒரே சீனில் சிம்பு, த்ரிஷா, அபிராமி, கமல்ஹாசன் அவர்கள், நாசர் அவர்கள், ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆறு பேர் மாதிரி நடிக்கிறாராம் கமல் சார் ஒரே இதில் ஃப்ரேமில். அவங்க டைலாக் பேசி அவங்க மாதிரி நளினமாக பேசி இவன் பார்த்துட்டு நம்ம சிம்பு மிரண்டு போயிட்டாப்லையாம், என்னடா இவர் அப்படின்ற மாதிரி பின்றாப்புல பின்றாப்புல அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் வந்து சொன்ன ஒரு இதே இல்லை. அதே மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு முதல் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர்கிட்டயே போய் டவுட் கேட்பேன், சார் இந்த மாதிரி சீனில் எப்படி ரியாக்ட் பண்ணுறது சார், இந்த மாதிரி சீனில் எப்படி சார் நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவர்கிட்டயே கேட்பேன். அது வந்து அவர் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அது வந்து நான் அது அப்படியே என்ன பண்ணுறாரோ அதை நான் பண்ணிடுவேன். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க அவர் கொஞ்சம் பயமாக இருக்கும் பேசுகிறது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. சல்லுன்னு போனால் நமக்காகவும் அவர் பார்ப்பார், எல்லாரோட நடிப்பையும் அவர் பார்ப்பார், அதுதான் உலக நாயகன் அப்படின்ற மாதிரி மிகைப்படுத்தி பேசியிருந்தது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் சீமா அப்படின்ற ஆக்ட்ரஸ், அவங்க என்னுடைய குரு கமல்ஹாசன் அவர்கள். நான் அவரை செல்லமாக கமல் குட்டி என்று தான் அழைப்பேன். பனி அப்படின்ற ஒரு படம் வந்துச்சுல இப்போ கேரளாவில், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்பட்டது. அதை பார்த்து பாராட்டினார் கமல் சார் அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது என்னுடைய அவார்டு, அதாவது மேடையில் அது அவங்களுடைய அவார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று அந்த அவார்டை காமிச்சாங்க. இன்னொரு அவார்டு கமல் சார் என்ன பாராட்டினது இன்னொரு அவார்டு. ஸோ மொத்தம் ரெண்டு அவார்டு அப்படின்ற மாதிரி சீமா சொல்லியிருக்காங்க. அடுத்து சுந்தர் சி அவர்கள் சலங்கை ஒளி படம் பார்த்துட்டு ஒரு கோயம்புத்தூர்ல இருப்பான் அப்போ அந்த டைமில் ஒரு இம்பேக்ட் கிரியேட் ஆச்சான். என்னடா அவன் இந்த கமல்ஹாசன் அப்படின்ற நம் நபர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊரில் நடிக்கிறாரு, அந்த ஊரில் நடிக்கிற அந்த இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து அப்படி ஏற்படுதே, அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாரோ அது எனக்கு இங்கே இம்பேக்ட் ஆகுது, என்னோட லைஃபை சேஞ்ச் பண்ணது அதுதான். அப்புறம் தான் டேரக்டர் அப்படின்ற ஒரு கனவு வந்துச்சு எனக்கு, அப்புறம் தான் நான் துரத்துனேன், இப்போ டேரக்டராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சுந்தர்சி அவர்கள் பேசினது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன், நீங்கள் வேற வெந்து தணிந்தது காடு படத்தில் கிளைமேக்ஸ் கொஞ்சம் அப்படியே பயங்கரம் பில்டப் கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துலேருந்து இன்ஸ்பயர் ஆச்சான். இன்ஸ்பயரில் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமில் ரோலெக்ஸும்பாங்க, அது இதும்பாங்க, பயங்கரமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இதுக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வெந்து தணிந்தது காடு பார்த்துக்கோங்க கமல் சார். அப்போ எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷனாக கமல் சாருடைய ரைட்டிங் இருக்குது அப்படிங்கிறது கௌதம் வாசுதேவ மேனன் அளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னா பெரிய விஷயம் தான். ஏன்னா கௌதம் வாசுதேவ மேனன் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டார், பட் அவரே விக்ரம் மூலமாக இன்ஸ்பயர் ஆயிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து K S two thirty eight script work Kamal sir இன்னும் முடிக்கலையா, அது ஹோல்டில் வச்சிருக்காராம். தக் லைஃப்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்து ரெண்டு படம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து தொடுக்கலான்ற மாதிரி வெயிட் பண்ணியிருக்காங்களாம். மேபி டேரக்டர் யாருன்னு தெரியல, அவராக கூட டேரக்டராக இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆர்கேஎஃப்ஐல ஒரு ஸ்கேமுங்க, அதாவது ரெண்டு இருபது லட்ச ரூபா மோசடி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க பொழுது. அதான் ஆர்கேஎஃப்ஐல திருப்பி ஒரு தடவை போட்டிருக்காங்க, எங்கள் பேர் சொல்லி யாரும் பணம் கொடுக்காதீங்கன்ட்டு. ஏன்னா நிறைய ஃபேக் இந்த மாதிரி நாங்கள் வந்து கமல் சார் ஆஃபீஸ்லேருந்து பண்ணுறோம், நாங்கள் வந்து இது பண்ணுறோம், என்னாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் இப்போ சினிமாவில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்ககிட்ட காசே அவங்க கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு தான் காசு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இது கொடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாலே அது ஃப்ராடு. அது தயவு செஞ்சு நம்பாதீங்க. அதுதான் ஆர்கேஎஃப்ஐ இன்னொரு தடவை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க எல்லா ரசிகர்களுக்கும், இந்த மாதிரி நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். ஏன்னா இருபது லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க, இப்போ சென்னையில் ஒருத்தன் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, எதையுமே வந்து பயங்கரமாக மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் சரியா. காசு கொடுக்காதீங்க, அவ்வளோதான் உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.